நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
Pon-pudupatty நகரச் சிவன் கோவில் அன்னை புவனேஸ்வரி உடனாய அருள்மிகு பூலோகநாதர் சுவாமி திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியின் காணொளி முன்னோட்டம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் கோவை மீனா ஜுவல்லரி. தங்கம், வைரம், வெள்ளி மற்றும் நவரத்தின கற்கள் வாங்க கோவை மீனா ஜுவல்லரி. புன்னகைக்கும் பொன்னகைகள் Kovai Meena jewellery, Trichy road, Singanallur, Kovai. Ram matrimony நகரத்தார் திருமண சேவை மையம் உங்களுக்காக நட்சத்திரம் மற்றும் நியூமராலஜி பொருத்தத்துடன் ராசியான வரன்களை தந்திடும் சென்னை ராம் மெட்ரிமோனி.
சுற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரானென்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கிழக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெலாம் வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெலாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழு நீன்முடி நங்களுக்கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்கலால் நலமிலன் நாடொரு நல்.
ஓம் ஓதனம் த்ருவதே யதோதனः பரமாதேவி கமயதி யந்து பரயோ பரிசந்து பர்ஜன்யாः ஃபல ஓஷதயோ பவந்து அன்னவதா போஜனவதா பாக்யதா பரவேவ்யோ மயே. ஸ்ரீ புவனேஸ்வரீம் ஜாதவே
குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது.
கும்பே சம்யோஜயாமி விதுः ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே.
नित्यमेव मुक्तमुत्तमोत्तमं स्तवं पठन् स्मरन् ब्रुवन् नरो विशुद्धिमेति सन्।
த த ஜன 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 நோபுரலய கதி கண கண கண.
இதை இறைவன் கொடுத்த அளவில் எழுதுறார் பாருங்க கண்ணதாசன். காக்கை ஒன்று வானம்பாடி ஆவதென்று கருதினால் அதன் மூக்கு மாறி முகமும் மாறி மொழியும் மாற வேண்டுமே. பாக்கு வெட்டி போர்க்களத்தில் பாய்ந்து செல்ல எண்ணினால் தூக்குகின்ற கைகளுக்கு துணிவு வேண்டும் தோழனே. பூனை ஒன்று வேழம் ஒன்றை குத்தி வீழ்த்த எண்ணினால் வேழம் கொண்ட நீண்ட தந்தம் விலைக்கு வாங்க கூடுமோ? பூனை ஒன்று வாழை ஒன்று தென்னை போல வளர ஆசை கொள்ளலாம், ஆழமான வேர்களின்றி அது நடக்க கூடுமோ? வண்ண வண்ண ஈக்கள் யாவும் மாம்பழத்தில் அமரலாம், உண்ணுகின்ற ஆசை அந்த உளுந்து வாயில் நடக்குமா? என்ன என்ன மனித உள்ளம் இமயமாக மாறலாம், கண்ணிறைந்த இமயம் மீதில் கால் நடக்க கூடுமோ? நூறு பெண்ணை காதல் செய்ய நோயில்லாத மேனியும் ஆறு போல பாய்ந்து செல்ல ஆக்கம் கொண்ட கால்களும் ஊறுகின்ற ஆசை தீர்க்க உலகலக்கும் செல்வமும் சேருகின்ற ஜீவனிந்த தேசமெங்கும் இல்லையே. அவரவர்க்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்தது இவை இவற்றில் வாழுமென்று இறைவன் எழுதி விட்டதுனர். உனக்கு என்ன விதிச்சிருக்கோ அதுதான் நடக்கும்.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
சுப்பிரமணியாதி தேவதாभ्यो பூலோகநாத பரசிவாய
தன்னன்னாதீன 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 தன்னானே.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது, உத்தரவு கொடு மாரியம்மா.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது, உத்தரவு கொடு மாரியம்மா.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. ஒரு நிமிஷம்
ஆமா,
ஆனந்த் அவர்களே,
சிறப்பா கை தட்டிட்டாங்க.
யாரும்
அங்க இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது. கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
சந்திரரே சூரியரே சாமியே எந்துரையே இந்திரன் கிளையவரை என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இன்னைக்கு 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 சோடி புறா சோடி புறா சோடி புறா சோடி புறா சோடி புறா சோடி புறா சோடி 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 சோடி.
ஏ சாமி ஏ சாமி வய சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. ஏ சாமி வய சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி.
சிலம்பு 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 அணிந்தவளே ஆத்தா சீரோங்கும் தேவி அம்மா.
தாயே ஆத்தா
மூணாம் படி எடுத்து முத்து பள்ளக்கா பொற பொறமா பத்திர கள்ளியம் கருப்பசாமியம் பத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரியன பேச்சிய தல மாறிய மன சித்திர கோபுரம் காட்டவே சித்திர கோபுரம் காட்டவே.
நமச்சிவாயவே. வீடினாருலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது
புவனேஸ்வரி அம்பிகா சமேத பூலோகநாத சுவாமியினுடைய மகா கும்பாபிஷேக வைபவத்திற்காக கலசங்கள் புறப்பட இருக்கிறது. ஏழே முக்கால் மணிக்கு மேல் எட்டு பத்துக்குள் விமானங்களில் கும்பாபிஷேகம் நடைபெறும்.
நமச்சிவாயவே. வீடினாருலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்றுருவம் காண்டலும்.
திருநீலகண்ட யாழ்ப்பாணர், சடையனார், இசைஞானியார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் புதுப்பட்டி வாழ் ஆட்சிமார்களும் இங்கே பிறந்த பெண்மக்கள், திருமணமாகி சென்ற பெண்மக்களும் இணைந்து ஆர்வத்துடன் இதை பிரதிஷ்டை இங்கே பண்ணியிருக்கிறார்கள். தற்பொழுது அங்கே வேள்வி சாலையிலே, யாக சாலையிலே இடைவிடாது வேத பாராயணம் செய்து பூஜிக்கப்பட்ட அந்த புண்ணிய குடங்களானது அங்கே திருக்கோயிலை திருவீதி வலமாக வந்து அங்கே கோயிலின் மேல்தளத்திற்கு இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மிக சிறப்பான ஒரு திருக்குட நன்னீராட்டு விழாவை காண்பதற்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருடைய திருவடிகளையும் வணங்கி வாழ்த்துகிறோம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மாணவ முட்டுக்கள் விரிய கும்பாபிஷேகம் நடைபெறுவதன் மூலம்.
அந்த காலம் நாலனாவுக்கெல்லாம் மதிப்பு இருந்துச்சு, இருந்துச்சா இல்லையா? எனக்கு தெரிய ஒரு ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்ருக்கேன். முப்பத்தி ரெண்டு நான் சாப்பிடலை. நீங்க முறைக்கிறத பார்த்தா பயமா இருக்கு. நான், என் தம்பி, எங்க அக்கா, எங்க அப்பா, அம்மா அஞ்சு பேர் சாப்பிட்டு ரெண்டு இட்லி மிஞ்சும். சாமி அரையணாவுக்கு ஒரு இட்லி. இவங்க தாயார் ஒரு ரூபா எடுத்துக்கிட்டு போவாங்க. அருமையான இட்லி, சட்டினி, சாம்பார். இட்லி நல்லா பெருசாவே இருக்கும். கவிஞரசு கண்ணதாசனை ஒரு முறை பச்சையப்பாஸ் காலேஜில் நான் எம்காம் படித்த போது, அண்ணே ஒரு நாள் பூரா எங்களோட இருக்கணும்னு கேட்டான். ஒத்துக்கிட்டார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்களோட இருக்கணும். ஹாஸ்டல், பச்சையப்பன் கல்லூரி, படிக்கட்டு தமிழ் பாடும் பச்சையப்பன் கல்லூரி, எங்களோட இருந்தார். மெஸ்ஸுக்கு கூட்டிக்கிட்டு போனான் காலையில். வந்து மெஸ்ஸில் உட்கார்ந்தார். அவன் இட்லி கொண்டாந்து போட்டான். இட்லி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஒரு பையன் என் பக்கத்தில் எம்ஏ எக்கனாமிக்ஸு, அண்ணே இந்த இட்லியை பற்றி ஒரு பாட்டு சொல்லுங்க. இப்படி பார்த்தார். இட்லியே ஏன் இளைத்து போனாய், இட்லியே ஏன் இளைத்து போனாய், நீ எந்த பயல் மீது காதலானாய். ரெண்டாவது வரி, இட்டிலியே ஏன் இளைத்து போனாய், நீ எந்த பயல் மீது காதலானாய். மறக்கவே முடியாது.
ஆண்டவன் சொன்னார், எனக்கு ஒளிந்து கொள்ள வேண்டிய இடம் தெரிந்து விட்டது. இனி நான் கோவில்களில் இருக்க தேவையில்லை, வேள்வி சாலைகளில் இருக்க தேவையில்லை, வேதியர்களின் மந்திர முழக்கங்களில் இருக்க தேவையில்லை. இனி நான் ஒளிந்து கொள்ள வேண்டிய இடம் மனிதனின் மனம். மனிதனின் மனதுக்குள் நான் மறைந்து விட்டால் என்னை தேடி கண்டுபிடிக்க மாட்டான், நான் பத்திரமாக இருப்பேன் என்றார். இதைத்தான் திருநாவுக்கரசு பெருமான் சொன்னார். எப்படி அவனை கண்டறிவது? உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்க கடையமுன் நிற்குமே என்று சொல்கிறார். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஓர்குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவிப்பாய் நீ, துணையாய் எம் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ என்று எல்லா உறவுகளாகவும் வாழ்கின்ற நெறியைத்தான் நம்முடைய சமய நெறி கற்றுத்தந்தது.
நம்முடைய மரியாதைக்குரிய திரு ராமநாதன் பழனியப்பன் அவர்கள், அண்ணன் அவர்கள் மிகவும் பெரியவர், மதிக்கத்தக்கவர். அவர் மிகவும் கஷ்டப்பட்டு தன்னுடைய உதவியாளரை வைத்து கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலேயே ஒரு நகரத்தார் நாயன்மாராக தேர்ந்தெடுத்து இந்த நகரத்தார் குடமுழுக்கு திருவிழாவிலே அந்த நூலை வெளியிட வேண்டும் என்று அவர் வெளியிட்டிருப்பது நாயன்மார்களுக்கும் பெருமை, நகரத்தாருக்கும் பெருமை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இல்லையே என்றாத எண்ணாத இயற்பகையார், அதாவது இயற்பகை நாயனார், அவர் இல்லையே என்று சொல், யார் வந்து எதை கேட்டாலும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அதை தயங்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு ஈகை குணம், ஈகை குணம் படைத்தவர் இயற்பகையார்.
இவ்வூரில் இதுவரை இல்லாத வகையில், ஏன் மற்றைய ஊர்களிலும் கோயில்களிலும் இல்லாத முறையில் நன்கொடை நோட்டை எடுத்துக்கொண்டு கூட்டம் கூட்டமாக வீடு வீடாக சென்று கட்டாயப்படுத்தி நாங்கள் நன்கொடை வசூலிக்கவில்லை. திருப்பணிக்கு தாமாகவே முன்வந்து நம் ஊரார் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அதில் மொத்த நன்கொடையில் பெரும் பங்கினை கொடுத்தவர்கள் யார் தெரியுமா? எங்களூர் ஆட்சிமார்களும் அவர்கள் பெண் மக்கள். நல்லா கைதட்டுங்க. இந்த விழாவிற்கு நாள் குறித்ததிலிருந்து இன்று நிறைவு பெற்றது வரை எங்களுக்கு வழிகாட்டி தேவையான போது திருத்தங்கள் சொல்லி செவனே நிறைவு பெறச் செய்தவர்கள் பலர். கூப்பிட்ட பொழுதெல்லாம் வந்து உதவிய எங்களூர் சிவாச்சாரியார் ஜோதிட கலாமணி சிவத்திரு சிவராஜா அவர்கள். சிவத்தொண்டே தம் வாழ்வின் குறிக்கோள் சர்வசாதகர் பிரதிஷ்ட ரத்னா சிவத்திரு பிச்சைக்குருக்கள் ஐயா அவர்களும் அவர்தம் குழுவினரும். சிவத்தொண்டே தம் வாழ்வின் குறிக்கோள் என கொண்ட தேவகோட்டை ஈசான சிவம் செம்பொன் அருணாச்சலம் செட்டியார் அவர்கள். அவர்களோடு இணைந்து பணியாற்றிய திரு ஜெயப்பிரகாஷ் அண்ணன் அவர்கள். இவர்கள் எல்லோருக்கும் நன்றி கோடி கோடி. இத்திருக்கோயிலின் கட்டுமான திருப்பணிகள், ஆன்மீக ஆகம திருப்பணிகள் அனைத்தையும் செவ்வனே செய்து தந்த அனைவருக்கும், மங்களவாத்திய குழுவினருக்கும், எங்கள் திருக்கோயில் திருப்பணியாளர்களுக்கும் நன்றி கூறி முன்பே நன்றி கூறி இருந்தாலும் மீண்டும் இங்கே ஒரு முறை அந்த சீர்மிகு வரிசைக்கு நன்றி கோடி. அடுத்து இவ்விழா மிக சிறப்புற நடைபெற பெரிதும் உதவிய அரசு உறுப்புகளான மாவட்ட வட்ட ஆட்சித்துறைகள், பாதுகாப்புத்துறை, தீயணைப்புத்துறை, பேரூராட்சி மற்றும் யூனியன், முதலுதவித்துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, செய்தி டிவி துறை முதலியவை சார்ந்த பெருமக்களுக்கும், இவ்வூர் அம்பலகார பெருமக்களுக்கும், சிறப்பாக நேர்முகை வர்ணனை செய்த சிவசோமி ஐயா அவர்களுக்கும், இவர்களோடு இணைந்து பணியாற்றிய வலையப்பட்டி திருமதி சிந்து ஆட்சி அவர்களுக்கும், இங்கே இந்த விழாவில் மிக அருமையாக தொகுத்து வழங்கிய நண்பர் முருகேசன் ஐயா அவர்களுக்கும் இந்த நீண்ட நேரம் வரை கூட இருந்து இப்பெருவிழாவிற்கு ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கோடி கோடி என கூறி நிறைவு செய்கிறேன்.